பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். வசியம் உண்டாக காரிய தடைகள் நீங்க. ஒரு சிலருக்கு தேவையில்லாத விரோதங்கள் அவ்வப்போது ஏற்படுவது, மேலதிகாரிகள் இவர்களை உதாசீனப்படுத்துவது, அக்கம் பக்கத்தினால் வெறுக்கப்படுவது, மேலும் பலவிதமான காரிய தடைகள் ஏற்படுவது, எவ்வளவு அலைந்தாலும் வேலைகளை முடிக்க முடியாமல் போகும். இதுபோல் சில சமயங்களில் மிக அருமையாக கை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். நல்ல அஷ்டமி அன்று துளசி செடியின் வடக்கு நோக்கி ஓடக்கூடிய வேர் ஒன்றை ஒன்றரை இன்ச் அளவில் நகம்படாமல் கத்தரித்து எடுத்துக்கொண்டு அந்த துளசி வேரை ஒரு மரத்தட்டு அல்லது பீங்கான் தட்டு அல்லது பிளாஸ்டிக் தட்டின் மேல் மஞ்சள் பொடி தூவி அதன் மீது வைத்து ஓம் நமோ நாராயண நமக என்று சொல்லி ஜெபம் செய்யவும். இதுபோல் தினமும் நூற்றி எட்டு முறை இருபத்தி ஓரு நாட்கள் ஜெபம் செய்து பின்பு இந்த துளசி வேரை தாயத்தில் அடைத்தோ அல்லது மணிக்கட்டிலோ கழுத்திலோ ரக்ஷையாக நூல் சுற்றி அணிந்து கொள்ளலாம். அவ்வாறு அணிந்து கொள்வது பல வெறுப்புகள் அகன்று வசியம் உண்டாகி காரிய தடைகள் விலகும். இதுபோல் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை மாற்றி செய்து அணிந்து கொள்வது நல்ல பலனை தரும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.